தம்பி, பழம்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கா?
ஆமா பாட்டி, இன்னைக்கு காலையில தான் கொண்டு வந்தேன். என்ன பழம் வேணும் சொல்லுங்க.
வீட்டில் நிறைய ஆப்பிள் ஆரஞ்செல்லாம் இருக்கு. சீத்தாப்பழம் ஒரு 2 கிலோ தா.
ஆ தம்பி, நாவல் பழம் இன்னைக்குள்ளதா நேத்து உள்ளதா? என்னன்னு இன்னைக்குள்ளதுதான். நேத்து உள்ளதுன்னா இப்ப அழுகி போயிருக்குமே. உங்களுக்கு எவ்வளவு வேணும்? எனக்கு 2 கிலோ போதும்.
வேற பழம் எதுவும் இல்லையோ? வாழைப்பழம் மட்டும் நிறைய இருக்கு. சரி, அதுல கொஞ்சம் வாங்கிட்டு போவோம்.
நாங்க பாட்டி உங்களுக்கு சீத்தாப்பழம். அண்ணா நாங்க நாவல் பழம். எவ்வளவு ரூபாப்பா? 150 ரூபா.
தம்பி, வாழைப்பழம் இருக்கா?
ஆமாக்கா, அண்ணா தான் இருக்குல்ல. உங்களுக்கு என்ன பழம் வேணும்?
எனக்கு செவ்வாழையும் நேந்திரம் பழமும் தா. சொல்லுமா, வீட்டில் தானே இருக்கா? ஆமா. எம்மா, ராதாத்த எது பக்கத்துல வந்துட்டு இருக்காங்களா? எது பக்கத்துல வராங்கன்னு தெரியல, ஆனா இப்போ உடனே வந்துருவா. நான் அதுக்கு தான் பழம் வாங்கிட்டு இருக்கேன். நீ வீட்டை கொஞ்சம் சுத்தப்படுத்தி வை, நான் வாரேன்.
அக்கா நாங்க 300 ரூபா.
பக்கத்துல வந்துட்டாங்கன்னா இதுக்குள்ள வந்திருக்கணுமே, என்னமோ வரல. தம்பி எலும்பு.
ராதா, எந்த பொக்கே வாங்கலாம்?
செகண்ட் ரோல ஃபர்ஸ்ட் ஒன் இருக்கு பாருங்க, அது வாங்குங்க.
யாரும் இருக்கீங்களா?
சொல்லுங்க சார், உங்களுக்கு என்ன மாதிரி ஃப்ளவர்ஸ் வேணும்?
ஃப்ளவர்ஸ் மட்டும் வேண்டாம், பொக்கே வாங்க வந்திருக்கோம். அந்த ரெண்டாவது ரோல்ல ஃபர்ஸ்ட் ஒன் இருக்குல்ல, அதுதான்.
ஓகே சார், 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க, நான் பேக் பண்ணி தந்துடுறேன். ஆமாம், நான் உங்களை எங்கேயும் பார்த்த மாதிரி இருக்கு. நீங்கள் ராதா அவங்க ஹஸ்பண்டா?
ஆமா ஆமா, உங்களுக்கு தெரியுமா?
ஐயோ சார், ராதா மேடம் கிட்ட தான் நான் கிளாஸ் படித்தேன். எனக்கு பொக்கே கிளாஸே அவங்க தான் சொல்லி தந்தாங்க. அவங்க எப்படி இருக்காங்க?
ரொம்ப நல்லா இருக்காங்க. உங்க பின்னாடி பாருங்க, அவங்க இருக்காங்கல்ல.
ஓ, வந்திருக்காங்களா? ஆ, ராதா மேடம் எப்படி இருக்கீங்க? என்ன ஞாபகம் இருக்கா? எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா? ஆமா மேடம், நல்லா இருக்கேன். நீங்க வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு நான் பொக்கே வந்து ரெடி பண்ணி தாரேன். சார், நான் அந்த பொக்கே ஒரு கிஃப்டா தாரேன், மணி பே பண்ணண்டாம்.
ஐயோ இருக்கட்டும் சிஸ்டர், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நீங்க பொக்கே மட்டும் ரெடி பண்ணித்தாங்க, நான் பார்த்துக்கிறேன்.
சசிமா, இம்மா ராதாத்த பக்கத்துல வந்துட்டாங்களா? நான் மெசேஜ் பண்ணி கேட்டேன். அப்படியா? பால் வாங்கணுமே, நீ ஒரு அரை லிட்டர் பால் வாங்கிட்டு வாரியாமா? எம்மா, அதுக்குள்ள அவங்க வந்துருவாங்களா? இல்ல இல்ல, நீ கடைக்கு போயிட்டு வந்து அதுக்கப்புறம் 5 நிமிஷம் கழிச்சு தான் வருவாங்க. அப்போ சரி, நான் போயிட்டு வரேன். பாத்து போ. என்ன மதி, ஒரே வேலையா இருக்கு. ராதா வாராளா? ஆமாக்கா, ராதா வாரா. நாளைக்கு அவளுக்கு வளகாப்பம் வச்சிடலாம் பாத்தில, அதான் நான் கூப்பிட்டேன். ஆமாமா, ரொம்ப நல்ல ஐடியா தான். எதுவும் ஹெல்ப் பண்ணணுமா? இப்போ எதுவும் வேண்டாம்க்கா, நாளைக்கு காலையிலே வாங்கினேன். சரிம்மா, அப்ப நான் கிளம்புறேன். பக்கத்துல வந்துட்டேன் வந்துட்டேன்னு சொன்னா இன்னும் வரலையே.
அம்மா ராதா. அது ஆட்டோல, ராதாத்த கார்ல தான் வருவா. இம்மா ரோகன் மாமாவும் வராங்களோ? ஆமா, ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வராங்க. அமைதியா இருக்கணும்னா சண்டை போடக்கூடாது. அது ராதா தானே? ஐயோ, இவ்ளோ பெரிய கார் இந்த தெருக்குள்ள வந்துடாதே, அங்கதான் நிக்க சொல்லணும். ராதா
அண்ணி.
மாமா நல்லா இருக்கியா?
ஆமா அண்ணி, நல்லா இருக்கேன்.
ஆ ரோகன் வாங்க. இந்த காரை இங்க நிப்பாட்டுங்கன்னா அங்க தெருக்குள்ள கொண்டு போக முடியாது, ரொம்ப சின்ன தெருவுல.
ஆ சரிக்கா, நான் பாத்துக்கிறேன்.
சசி, குமார் ரெண்டு பேரும் நல்லா வளர்ந்துட்டீங்க.
நீ நாளைக்கு வாரேன்னு சொன்னதுக்கு அப்புறம் நேத்து நைட்டே இருந்து ஒன்னாதான் தேடிட்டே இருக்காங்க தெரியுமா?
ஆமா அண்ணி, நான் பார்த்தேன், ரொம்ப மெசேஜ் வந்துச்சு.
சரிம்மா, உள்ள போவோம் வாங்க.
சசி, அது உங்க ராதாத்த மாதிரி இருந்து.
ஆமா, அது எங்க ராதாத்தா தான்.
அதானே பார்த்தேன். ஆமா, அந்த கார் அவங்களுக்குள்ளதா வழியில நிக்க.
ஆமா.
நீ அங்க போய் கொஞ்சம் தள்ளி விட சொல்லுன்னு.
ஆ சரி ஆண்டி.
நாளைக்கு வளகாப்புன்னு அதான் இன்னைக்கே வந்திருக்கா. சரி சரி.
ஏம்மா சசி வீட்டுக்கு ராதா அத்தை வந்திருக்காங்களா, நான் பார்த்துட்டு வரேம்மா. ம் சரி போ, நானும் போக தான் சொல்ல நினைச்சேன். போயிட்டு வாம்மா, அம்மா பின்னாடி வரேன். ஐ ஜாலி. நில்லு, அங்க போய் சசி கூட சண்டை போடக்கூடாதுன்னு அவங்க வீட்டுக்கு சொந்தக்காரங்க வந்திருக்காங்கல்ல, அமைதியா இருக்கணும். ஆ சரிம்மா. உனக்கு ரொம்ப டயர்டா இருக்குமா, ரொம்ப தூரத்துல இருந்து கார்ல வந்திருக்கா, உள்ள போய் ரெஸ்ட் எடுக்கிறியா?
ஆமா அண்ணி, போகணும். அண்ணா எப்படி இருக்காங்க, பேசுனாங்களா?
ஆமாம்மா, காலையில கேட்டாச்சு. வளகாப்புக்கு வர ரொம்ப ஆசைப்பட்டாங்க, இப்போ தானே அமெரிக்கா போனாங்க, அதான் உடனே வர முடியல. ராதா, உனக்கு ரோகனுக்கும் மதியம் பிரியாணி பண்ணட்டா?
பிரியாணியா அண்ணி? நாளைக்கும் பிரியாணி தானே? இன்னைக்கு ரொம்ப சிம்பிளா இதுவும் போதும்.
ம் சரிம்மா, நான் வேற எதுவும் சமைக்கேன். நீ உள்ள போய் ரெஸ்ட் எடுப்போ. சசிமா, ராதாத்தைக்கு ஃபேன் போட்டு விடுப்போ. உங்களுக்கு காஃபி கொண்டு வரட்டா?
இல்லக்கா, வரும்போது தான் குடிச்சோம், எனக்கு தண்ணி போதும்.
ஓ ரோகன் மாமாவா? ஓ எல்லாரும் வந்தாச்சா?
என்ன மேல நிக்கிற, கீழே விழுந்துடாத. எப்படி இருக்கிற மௌலி, நல்லா இருக்கியா?
ஆமா, நான் நல்லா இருக்கேன். மௌலி என்ன கொண்டாடி கொண்டாடி பேசுறா.
இன்னைக்கு ஸ்கூல் லீவா இல்லைன்னா நீ லீவு போட்டிருக்கியா?
இல்ல, இன்னைக்கு சாட்டர்டே இல்ல, சோ எங்களுக்கு ஸ்கூல் கிடையாது, லீவு. நாளைக்கு சண்டே இல்ல, நாளைக்கு ஸ்கூல் கிடையாது, லீவு.
ஓ சரி சரி, சூப்பர் சூப்பர்.
மௌலிகா ஏன் ரொம்ப கொண்டாடி கொண்டாடி பேசுறா? நான் எப்பவும் போல ஒழுங்கா தான் பேசுறேன்னு.
மௌலி, உங்க வந்தனா பாப்பா எப்படி இருக்கா, நடக்கிறாளா?
ஆமா, அவ ரொம்ப நடப்பா, அப்புறம் எங்க பேச்ச கேட்கவே மாட்டா, ரொம்ப சேட்டை பண்ணுவா. சோ நாங்க அவளை நெக்ஸ்ட் ஸ்கூல் சேர்க்கலான்னு இருக்கோம்.
இப்பவுமே ஸ்கூலா?
எனக்கு அக்கா உண்டல அனிதான்னு, அனிதா தான் என்கிட்ட சொன்னா. ஆ மௌலி வாம்மா, உங்க அம்மா எங்க? அம்மா பின்னாடி வந்துட்டு இருக்காங்க. ரோகன் நல்லா இருக்கீங்களா?
ஆமா ஆன்ட்டி, நல்லா இருக்கேன். ராதா உள்ளதா இருக்கா?
மதிர், ராதா ரெஸ்ட் எடுக்காளோ? ஆமாக்கா. அப்படியே அப்பனா பரவு பாக்கேன். இல்ல உள்ள பாருங்க, சும்மா தான் இருப்பா.
ஆ வாங்க, நல்லா இருக்கீங்களா?
ஆமாம்மா நல்லா இருக்கு. உன்னை பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சுன்னு.
ஆமாம், இப்போ தான் ஊருக்கு வர முடிஞ்சு.
நாளைக்கு ஃபங்க்ஷனுக்கு எல்லாம் ரெடி ஆயாச்சா?
ஆமாம் அண்ணி, பாதி வேலை முடிஞ்சிட்டு. என்ன மௌலி, நல்லா இருக்கியா?
ஆமா, நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். படிக்கிறியா என்ன?
ஆமா, நான் இப்போ 8th standard படிக்கேன். ஒழுங்கா சிரிக்காம பேசு. ராதா, நான் அப்போ கிளம்புறேன்னா நாளைக்கு வரேன்.
ஆ சரி.
நீங்க முன்னாடி மாதிரி அந்த பூலாம் வச்சு பொக்கே செய்வீங்கல்ல, அது இப்போ வச்சிருக்கிறீங்களா?
ஆமாம்மா, அந்த ஷாப் இருக்கு. இன்னைக்கு இங்கே ஊருக்கு வந்திருக்கேன்ல, அதனால க்ளோஸ் பண்ணிட்டேன். இனிமே மண்டே ஓப்பன் பண்ணுவேன்.
மௌலி வா, ராதாட்ட கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும். எனக்கு தெரியல, இனிமே தான் போய் பார்க்கணும். நீ? நானும் தான். எங்க அம்மா உடனே வளகாப்பு ஃபங்க்ஷன் சொல்லிட்டாங்களா, அதனால என்ன ட்ரெஸ்னு எனக்கு ஒரே கன்ஃபியூஸா இருக்கு. தீபாவளிக்கு எடுத்தாலும் அது போடு. நான் அது வேற எங்கேயும் ஃபங்க்ஷனுக்கு போட்ட மாதிரியே இருக்கு. நீ பாத்திருக்கியா? சாச்சி, நீ வேற எங்கேயும் போடல, வீட்ல தான் இருக்கு. ஆமா பாத்தியா, வீட்ல தான் இருக்கு. நாளைக்கு சீக்கிரமே நான் வந்துடுவேன், ஒரே ஜாலியா இருக்கும். மௌலிகா, நாளைக்கு சாப்பாடு கூட ஐஸ்கிரீம் உண்டு. அதுவும் கப் ஐஸ் கிடையாது, நமக்கு அப்படியே ஸ்லைஸா வெட்டி தருவாங்க தெரியுமா? சாச்சி, நாளைக்கு பட்டர்ஸ்காட்ச் ஐஸ்கிரீமா? பட்டர்ஸ்காட்ச் ஐஸ்கிரீமா எனக்கு ரொம்ப பிடிக்குமே. நாளைக்கு நான் அப்போ சாப்பாட்டை விட ஐஸ்கிரீம் தான் சாப்பிட போவேன் நினைக்கேன். நிறைய ஐஸ்கிரீம் கேட்க கேட்க தருவாங்களாம். அப்போ சூப்பர். அம்மா, அந்த கார் யாரோடது? என்ன பெருசா இருக்கு? ராதாத்த காரா? ஆமா, அவங்களோடதே தான். ஐயோ, கவிதாக்கு அம்மா அந்த காரை கொஞ்சம் தள்ளி விட சொன்னாங்க. நான் ரோகன் மாமாட்ட சொல்லிட்டு வரேன். சசி, நான் வீட்டுக்கு போறேன், நாளைக்கு பார்க்கலாம்.